நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மீண்டும் அண்ணாமலைக்கு எதிராக களம் இறங்கிய தமிழிசை சௌந்தரராஜன் அவனுடைய திட்டம் என்ன? அண்ணாமலை அவர்களுக்கு எதெல்லாம் நேர்மறையான விஷயங்கள் இருக்குதோ இன்னைக்கு அரசியல் களத்தில் அதையெல்லாம் பட்டியலிட்டு நாங்கள் என்ன அதெல்லாம் செய்யலையா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது, அண்ணாமலை அவர்களே நாங்கள் சொல்கிற விஷயங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற பொழுது புதுசாக வந்திருக்கின்ற தம்பிகளுக்கு என்னையா ஆச்சு அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிராகவும் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய புதிய தம்பிகளுக்கும் பாடம் எடுத்திருக்கின்றார்கள் அக்கா தமிழிசை சௌந்தரராஜன். அண்ணாமலை அவர்களுக்கு நேர்மறையாக கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் என்ன? அந்த விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் வருவதற்கு முன்பாகவே இருந்த தலைவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்களா? அதையும் சேர்த்தே பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல கட்சி வளர்ந்து போச்சு அண்ணாமலையுடைய தலைமையில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் இருக்கின்ற பொழுது கூட தான் கட்சி வளர்ந்து போச்சு. நாங்கள் திமுகவை மூன்றாம் இடம் தள்ளி டெபாசிட் போக வச்சு நாங்கள் இரண்டாவது இடம் வந்தோம். அந்த அளவுக்கு நாங்களும் கட்சியை வளர்த்து தான் வச்சிருந்தோம். அண்ணாமலை வந்த பிறகு வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதியில் நாங்கள் எவ்வளோ வாங்கினோம்? எப்பவுமே சரி திமுக டெபாசிட் போன கட்சி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் பாஜகவை மட்டும் நோட்டாவுடன் ஒப்பிடுகின்ற கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இருக்கின்ற போது ஆர்கே நகர் தொகுதியில் எவ்வளோ வாக்கு வாங்கணும், அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாமலை தலைமையில் மட்டுமே பாஜக தாமரை சின்னத்தில் 11.5 வாங்கலை. நாங்கள் இருக்கின்ற பொழுதும் வந்து அதிமுக அடுத்தது வந்திருக்கிறோம்பா, அதை ஏன் பேச மாட்டீங்க புதிய தம்பிகளா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் கட்சி வளர்ப்பதற்காக என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போனார். அவர் போனதுனால இன்னைக்கு தாமரையானது பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்திருக்கிறது. பாஜக வெகுஜன மக்கள் கட்சியாக மாறி இருக்கிறது. இன்னைக்கு பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கின்ற அளவுக்கு கட்சிகள் அதிமுகவை தவிர்த்து விட்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது நீங்க ஏதாவது இது மாதிரி செஞ்சீங்களா அப்படின்ற கேள்விக்கு அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் எங்கிருந்து வராங்க தெரியுமா? இலா கணேசனிலிருந்து வராங்க.
உதாரணத்திற்கு மரியாதைக்குரிய இல கணேசன் இருக்கும்போது அவர் அமைப்பு ரீதியாக கட்சி மிகவும் பலம் பொருந்திய கட்சியாக மாற்றினார். எப்பவுமே ஆர்கனைசேஷன் பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார். பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது திருச்சி மாநாடு நடத்தினார், மதுரை சங்கமம் நடத்தினார். அப்பெல்லாம் என் கட்சிக்கு பெரிய பலம் இல்லை. அண்ணன் சிபிஆர் இருக்கும்பொழுது அவர் வந்து முல்லை பெரியாருக்கு பாத யாத்திரை செய்தார், ரத யாத்திரை செய்தார். அப்ப கட்சி கொஞ்சம் பலப்படுத்தி. நான் தலைவராக இருக்கும்பொழுது நான் வந்து தமிழ் தாமரை யாத்திரை என்று சொல்லி அமைப்பு ரீதியாக கட்சியை பலப்படுத்தி எங்களுக்கு சக்தி கேந்திரம் என்று ஒரு பூத்துக்கு 5 நபர்களை கண்டெடுத்து மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களை கோல்டன் பீச்சுக்கு அந்த பெரிய வளாகத்திற்கு கூப்பிட்டு 12,500 காரியகர்த்தாக்களை நாங்கள் அமர வைத்து தேர்தல் பணி ஆரம்பித்தோம்.
நம்முடைய எல் முருகன் வந்தார் இல்லைங்களா, அவர் வேலை யாத்திரை நடத்தினார் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அண்ணாமலை நடத்தியிருக்கின்றார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தலைவர்கள் கட்சியை வளர்ப்பதற்கு அவங்க அவங்களுக்கு அந்தந்த காலகட்டத்தில் எது சரியெனப்பட்டதோ அதெல்லாம் செஞ்சுதான் இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் அதை தான் இப்போ செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்கப்பா.
அதுவும் இல்லாமல் நாம் சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, பட்டுன்னு போட்டு வெளியில் உடைக்கக்கூடிய ஆள். இதை நான் அண்ணாமலைக்கிட்டேயே சொல்லியிருக்கிறேன். ஆனால் புதுசாக வந்திருக்கின்ற தம்பிகள் தான் புரிஞ்சுக்க மாட்றாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இப்போ கட்சியில் வந்து புதுசாக தேர்ந்திருக்காங்க. அந்த தம்பிகளுக்கு நம்முடைய உழைப்பெல்லாம் தெரியலை. ஆனால் அண்ணாமலை அவர்கள்கிட்ட நான் ஃபோன் பண்ணியே பேசினேன். தம்பி, ஒரு தாய் மாதிரி, ஒரு மூத்த சகோதரி மாதிரி, ஒரு ஆசிரியர் மாதிரி கட்சிக்கு எது நல்லதோ அதையெல்லாம் நான் சொன்னேன், தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்டே பேசிட்டாங்களாம். இரண்டாவது, அண்ணாமலை வந்த பிறகுதான் கட்சி வளர்ந்துருக்குது, கட்சி வளர்ந்துருக்குது அப்படின்னு தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களே எல்லா மேடைகள்லையும் பேசுவார். என்ன பேசுவாரா? இந்த சைனீஸ் பேம்பு அப்படின்னு சொல்லப்படுகின்ற சைனா மூங்கில் இருக்குல்ல, அது வேற ஆழமாக விடுவதற்கு காலம் எடுத்துக்குமா. அது வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணுமா. அப்படிதான் எனக்கு முன் இருந்தவங்கெல்லாம் வந்து இந்த சைனா மூங்கிலுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தாங்க. இப்போ வேறு ஆழமாக விட்டுடுச்சு. அதற்கு பிறகு வேகமாக வளரும். அந்த வேகத்தை தான் இப்போ பார்க்குறாங்க, நம்மளும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காக யார் யாரெல்லாம் எப்படி உழைச்சாங்க அப்படின்ற விஷயத்தை அண்ணாமலை அவர்களே ஏற்றுக்கொள்ளுகின்றார். நாம் புதுசாக வந்த தம்பிகள் ஏற்றுக்கொள்ளலாம், நம்ம கோவப்பட தேவையில்லை. அண்ணாமலை ஏற்றுக்கலன்னா தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கட்சிக்காக எப்படிலாம் உழைச்சிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு இருக்கின்றார்கள். அதுலேயும் தமிழிசை சௌந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காக பெரிய பதவியை விட்டுட்டு வந்திருக்கிறாங்களாம். இதில் பிஜேபியில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்த பிறகு தான் கட்சி வளருதா? பெரிய பதவியில் இருக்கின்ற போது கட்சி வளரலையா? உங்களை யார் பெரிய பதவியை விட்டுட்டு கட்சிக்காக வர சொன்னது? நாங்கள் வர சொன்னோமா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்காரங்க கேட்குறாங்க. அதுக்கு அக்கா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, 2 மாநிலத்துக்கு நான் ஆளுநராக இருந்தேன். எனக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். ஆளுநர் வந்து உரை படிக்கட்டும், ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளிக்கட்டும் அப்படின்ட்டு. இங்கிருந்து தெலுங்கானா போவேன், அவர் அங்கே காத்துக்கிட்டு இருப்பார். இரண்டாவது, எத்தனை காவல்துறையினர் எனக்காக வெயிட் பண்ணியிருப்பாங்க, எத்தனை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பாங்க. எவ்வளோ பெரிய பங்களா, வாய்ப்புகள், வசதிகள், இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு, இங்கிருந்து அங்கே வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் எல்லாத்தையும் நான் பயன்படுத்திருக்கலாம். இவ்வளோ சுகபோகமான வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு நான் வந்திருக்கிறேன். எனக்கு தேசிய தலைமையானது இன்னும் 5 ஆண்டு காலம் ஆளுநராக நீட்டித்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் தான் விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறேன். ஏன் வந்தேன் தெரியுமா? நான் வந்து தாமரை தேசிய மலர் என்று சொல்ல முடிகிறது, என் கட்சியினுடைய சின்னம் என்று சொல்ல முடியல. நான் இந்தியாவில் இருக்கிறேன், ஆனால் என் கட்சியில் இல்லை. இரண்டாவது, ஆளுநராக இருப்பதை விட நான் பாஜகவில் அடிமட்ட தொண்டனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். பாருங்க, இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வேணுங்க. அந்த மாற்றத்துக்காக ஒரு தொண்டனாக இருந்து உழைக்கணுங்க.
கட்சி வேகமாக வளருதோ இல்லையோங்க, ஆனால் ஒரு காலத்தில் ஆட்சியை பிடிக்குங்க, அதற்கு என்னுடைய உழைப்பு இருக்குங்க, வரலாறு பேசுங்க, நான் எப்படியேப்பட்ட பதவியெல்லாம் விட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்ல, அதுக்கு நெறியாளரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கே ஆச்சரியமாகத்தான் இருக்குதுங்க. நீங்கள் கட்சியில் இருக்கின்ற போது அனுபவிக்காத பதவியே இல்லை. ஆளுநராக பதவி ஏற்றுட்டீங்க, அதற்கு பிறகு நீங்கள் துணை குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர் அப்படி கூட போயிருக்கலாம். ஆனால் உயர போனவங்க விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளர் சூடு ஏற்றுறார். சூடு ஏற்றின பிறகு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சும்மா இருப்பாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு தெரியல, ஒரு தலைவருடைய ஆளுமையை வாக்க வச்சா கணிப்பது. நாங்கள் என்ன வாக்கு வாங்கலையா அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, அந்த மாதிரி நாங்களும் வாக்குகளை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 2014க்கு கொண்டு போகிறாங்க. அதாவது கழகங்கள் இல்லாத தமிழகம், கவலை இல்லாத மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே கோஷம் வச்சு கழகங்கள் இல்லாத கூட்டணியை நாங்கள் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு அண்ணாமலை வந்த பிறகுதான் கழகங்கள் இல்லாத ஒரு கூட்டணியை பாஜக தலைமையில் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, கழகம் இல்லாத தமிழகம் வேண்டும் என்ற கோஷத்தை அண்ணாமலை வந்த பிறகு தான் வைக்கிறதா சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அன்றைக்கே வந்து கழகம் இல்லாத தமிழகம், கவலை இல்லாத மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னெடுத்து இந்த கழகத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று வேலையும் பார்த்துருக்கோம், கட்சியும் வளர்த்துருக்குறோங்க. அண்ணாமலை வந்த பிறகுதான் அதெல்லாம் செய்கிறாருன்னு அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்கை வச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமையை தீர்மானிப்பீங்க அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சரி பொறி பறக்க தெரிக்க ஆவேசமாக பேசக்கூடியவங்களாம், எது நல்லது எது கெட்டது என்பதை வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாம். அதனால் அண்ணாமலைகிட்டே பேசிட்டாங்களாம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொன்னார் அப்படின்றத சொல்லவே இல்லை. சரி, அமித்ஷா அவர்கள் வந்து நம்ம அக்கா தமிழிசை கூப்பிட்டு கண்டித்த மாதிரி ஒரு நினைவு இருக்குல்ல? அவர் கண்டிக்கலையாம். என்ன தெரியுமா சொன்னாங்களாம்? ஏன்னா ஏற்கனவே வந்து இதே புதிய தம்பிகளுக்கு பாடம் எடுத்திருந்தாங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். என்ன பாடம் எடுத்திருந்தாங்க தெரியுமா? நான் முன்னாள் தலைவர், சமூக வலைத்தளத்தில் உட்காந்திங்கன்னு புதுசாக வந்த பிஜேபி தம்பிகள்லாம் வந்து ஆபாசமாக பதிவிட்டுக்கிட்டே இருக்கீங்க, சில பேர் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, விடமாட்டேன், முன்னாள் தலைவர் என்ற போர்வையில் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு தலைவர் அண்ணாமலை இருக்கின்ற போது தலைவருடைய வேலையை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் செய்வேன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கண்டித்தாங்க அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்களாம் வெற்றி பெற்றிருக்க வேண்டுமா? ஆனால் நீங்கள் வெற்றி பெறலை, அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் வாக்கை வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். வாக்கை வாங்கியிருக்கிறீங்களா? வாக்கு வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு கையாட்டினாராம். அப்புறம் நம்ம அமித்ஷா அவர்களும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் ரெண்டு பேரும் ஆந்திராவில் உரையாடின விஷயமானது மக்களிடையே தவறாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 8 நாள் கழித்து அமித்ஷா அவர்களே கூப்பிட்டு என்னம்மா இந்த மாதிரி தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாராம். அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து காரியதர்சிகளை திட்டமாட்டாருங்க. அதுவும் இல்லாமல் ஆளுநராக இருந்து மோடி அமித்ஷா கிட்ட வேலை பார்த்துருக்கேன், தலைவராக இருந்தும் நான் அமித்ஷா கிட்டையும் மோடி கிட்டையும் வேலை பார்த்துருக்கிறேன். அதனால் பிஜேபியில் எப்படி பணியாற்ற வேண்டும் என்ற விஷயமானது எனக்கு தெரியும். புதுசாக வந்துக்கிற தம்பிகள் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு மீண்டும் தம்பிகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி அண்ணாமலைக்கு பதில் சொல்லிக்கிட்டு வராங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். சரி, தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் மோதல் தற்சமயம் எதன் மூலமாக வந்தது அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி மூலம்தான் வந்தது. அதுக்கு நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி அரசியல் கட்சிகளில் விமர்சனம் என்பது ஒரு வரையறைக்குள்ளே இருக்கணும், எல்லை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? அவன் மரியாதை கொடுத்தானா நான் மரியாதை கொடுப்பேன், அவன் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பான், நான் மட்டும் கையை அப்படி கட்டிக்கிட்டு சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன், அதுக்கு ஐபிஎஸ் முடிச்சுட்டு வந்துக்கிறேன் கிடையாது இல்லையா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவன் மரியாதை கொடுத்தா நான் மரியாதை கொடுப்பேன் அப்படின்னு வந்து அண்ணாமலை சொல்கிறாரு. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்க? அதிமுகவை அண்ணாமலை அவர்கள் எதிர்கட்சியாக பார்க்கல, எதிரி கட்சியாக பார்க்குறாரு. அரசியல் கட்சியில் யாரும் எதிரி கட்சியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எதிர்கட்சியாக மட்டும் பார்த்தா போதுமே, ஏன் அரசியல் களம் இப்படி மாறி போய் கிடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி எதிரியாக கருதுகின்றார் அப்படின்ற நோக்கில் பதிலளித்திருக்கின்றார். சொல்லிட்டு இது என்னுடைய கருத்து அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணி பற்றி சொல்லியிருந்தீங்களே என்று நெறியாளர் கேட்கின்ற பொழுது அதுக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, கூட்டணி என்பது இரண்டு விதமான விஷயங்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற ஒன்று, நாம பலமாக இருப்பதற்கு, இன்னொன்று எதிரியை பலவீனப்படுத்துவதற்கு. ஏன்னா எதிரி பலமான கூட்டணி போட்டிருப்பான், ஆனால் நாம பலம் இல்லாமல் உட்காந்துருக்க வேண்டியதா? அதனால் கூட்டணி என்பது நம்ம வெற்றிக்காகவும் எதிரியுடைய வெற்றியை தடுப்பதற்காகவும் கூட்டணியோ. இது அண்ணாமலைக்கு தெரியாதா? தெரியும். இருந்தாலும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நம்ம ஒரு பெரிய கூட்டணியை அமைக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 1.5 வருஷத்துல கட்சியை வளர்க்கலாம், அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக கொண்டு வரலாம், அதன் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கலாம், அது திமுக கூட்டணிக்கு இணையாக இருக்கலாம். ஆனால் திமுகவுக்கு இணையாக ஒரு கூட்டணி அமைக்காத பொழுது கடந்த காலங்களில் நாம ஏன் கூட்டணி வச்சிருக்க கூடாது? அப்படி கூட்டணி வச்சிருந்தா இந்நேரம் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இடத்துல அதிமுகவோ இல்லை இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையோ வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சராகவே இருந்திருக்கலாமே. அதனால கடந்த காலங்களில் தவற விட்டது தப்புடா, அந்த காலத்தில் கூட்டணி வச்சிருக்கணும்டா அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மறைமுகமாக சொல்றாங்க. இனி நீ கட்சியை வளர்க்கலாம், இனி 1000 பேரை கூட்டணியில சேர்க்கலாம், இல்லை தனித்து கூட திமுக எதிர்கொள்ளலாம். ஆனால் கடந்த காலத்தில் கோட்டை குட்டியே உனக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா அப்படின்றதும், நாங்கள்லாம் கூட்டணி போட்டோம் என்றால் எங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, எதிரி வெற்றி பெற்றுவிடக்கூடாது. எதிரினுடைய ஆட்சி மக்களுக்கு நல்லதையா தருது? ஸோ தீய சக்தியை நாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்ற வேண்டும். நம்முடைய பொது எதிரி என்ன என்பது, யார் என்பதை முடிவு செய்ய வேண்டும். அப்படி முடிவு செய்து விட்ட பிறகு சில விஷயங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஏன் போனோம், அதெல்லாம் வந்து கட்சி வளர்க்க என்ற போர்வையில் இருக்கின்ற கட்டமைப்பை அழிச்சு போடாதீங்கோ அப்படின்றது நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களுடைய தொகுப்பாக இருந்தது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருந்ததுன்னு கேட்டிங்களா, நான் ஒட்டுமொத்த அந்த பேட்டியும் ரெண்டு பார்ட்டியும் பார்த்த பிறகு நான் கட்சிக்குள்ளே பேசி பார்த்துட்டேன். கட்சிக்குள்ளே சொன்னால் எவனும் காது கொடுத்து கேட்குற மாதிரி தெரியல. நான் அகில இந்திய தலைமைக்கிட்டையும் சொல்லிட்டேன், தமிழக தலைமைக்கிட்டையும் சொல்லிட்டேன். நான் சொல்கிறத ஏற்றுக்கொள்கிற மாதிரியும் தெரியல, நான் சொல்கிறத ஏற்று நடைமுறைப்படுத்துகிற மாதிரியும் தெரியல. எனக்கு அறிவுரை சொல்கிறவனுங்க அவங்க அந்த மாதிரி நடந்து கொள்கிற மாதிரி தெரியல. நான் வெளியில் பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு என்னை பற்றி அவங்க வெளியில் பேசிகிட்டு இருக்கானுங்க. அவனுங்க வாய் அடக்காத முன்னாடி நான் கட்சி தலைவராக இருந்து கட்சிக்காக பல நாள் பாடுபட்டு கீழ்மட்டத்திலிருந்து எழுந்து வந்து பல ஆண்டுகள் உழைத்து நான் அவங்க சொல்கிறான்றதுக்காக வாயை மூடிக்கிட்டு போகணுமா? நான் ஒரு முறை வெளியே பேசிட்டே என்பதற்காக அறிவுரை சொல்கிறாங்க, நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தால் அவங்க என்ன பண்ணுறாங்க, பல நாள் பப்ளிக்காக பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் அரசியல் நாகரிகமா? அதையெல்லாம் அண்ணாமலை கிட்ட சொல்லக்கூடாதா? இந்த மாதிரி வெளியில் 24 மணி நேரம் பேசிகிட்டே இருக்கிறாங்களே, அவங்கள தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி கட்சி விட்டு நீக்கிட்டே இருக்கிறாங்களா? இல்லை இல்லையே. அதனால் நான் பேசுறது தப்புனா எனக்கு எதிராக பேசுகிறவங்க மட்டும் பொது வெளியில் பேசிக்கிட்டே இருக்கலாமா? அப்போது கட்சி விஷயங்களை பொது வெளியில் பேசக்கூடாது என்றால் எனக்கு எதிராக பேசுகிறவங்க மட்டும் எப்படி பேசுகிறான்? அதனால் நான் கட்சிக்குள்ளேயும் பேசிட்டேன், கட்சிக்கு வெளியும் பேசிட்டேன். இவங்க திருந்துற மாதிரி கிடையாது. ஆனால் அண்ணாமலை அவர்களை தூக்கி பிடிக்கிறாங்க. சத்தியமாக நாங்கள் உழைக்காத உழைப்போ, நாங்கள் வைக்காத கூட்டணியோ, ரெண்டாவது நாங்கள் வாங்காத வாக்கோ அண்ணாமலை புதுசாக வாங்கலடா சாமிங்களா, போக போக தெரிஞ்சுக்குவீங்கடா அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்குரிய மரியாதையை நீங்கள் கொடுங்கடா, எனக்குரிய மரியாதை நீங்கள் தராத பொழுது நான் வெளியில் தாண்டா பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது. இரண்டாவது, பாஜக கட்சி நல்லா வளர்ந்து வருது. இப்போ அரசியல் களத்தில் போய் அடிபட்டு உதப்பட்டு மேலே வந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக கட்சியுடைய சீனியர் என்ற அடிப்படையில் நமக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்தாலும் கொடுப்பாங்க. 2026 பாஜக வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட 2031 ஆட்சி கட்டில் வந்துடும். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு 2031 போது எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு 2 ஒரு 7 மொத்தமாக 70 வயசு ஆகியிருக்கும் அவங்களுக்கு. அந்த தருணத்தில் அண்ணாமலையோட ரொம்ப சீனியர். அதனால் இந்த 7 ஆண்டு காலம் கடினமாக வேலை பார்த்தோம்னா முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நம்மளை முன்னிறுத்துவாங்க. அதுக்காக ஆக்ரோஷமாக வேலை பார்க்குறாங்க. அதற்குரிய மரியாதையும் கட்சிக்குள்ளே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அரசியல் பண்ணிட்டு, அண்ணாமலையால் கட்சி வளர்ந்துட்டு, அண்ணாமலையால் ஆட்சியை பிடிச்சிட்டு அடுத்தவங்கள முதலமைச்சர் ஆக்குவாங்களா? இதுதான் அக்கா தமிழிசையினுடைய திட்டம். கட்சிக்காக ஆரம்ப காலகட்டத்திலேருந்து உழைச்சிட்டோம். ஆனால் அந்த கட்சியில் முதலமைச்சர் ஆகாமல் நம்ம கட்சி விட்டு போகக்கூடாது, ஆளுநரோடு நம்ம அரசியல் வாழ்வு அஸ்தமித்துடக்கூடாது என்பதற்காக மீண்டும் கட்சிக்குள்ளே வந்திருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பாஜகக்காரங்க வழிவிட போகிறாங்களா இல்லை என்பதை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாம். என்ன சொல்கிறதுங்க? நன்றி நண்பர்கள்.